நாங்கள் ஆல்ரெடி டபுள் டோர் பெரிய ஃப்ரிட்ஜு முந்நூற்றி இருபது லிட்டர் ஃப்ரிட்ஜு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது லிட்டர், ஆனால் பாதிக்கு பாதி சின்ன ஃப்ரிட்ஜாக இருக்குது. ஏன் அப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்பூல் தான் பெஸ்ட்டுன்னு எப்போவுமே நான் இதான் வாங்குவேன். இது வந்து கிளாஸ் டோர் வச்ச ஃப்ரிட்ஜு. இது எதற்காக வாங்கினேன், ஏன் சின்ன ஃப்ரிட்ஜ் வாங்கினேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பெரிய ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா மொதல் பாயிண்ட்டு டபுள் டோரு கரண்ட் அதிகமாக இழுக்கும். சின்ன ஃப்ரிட்ஜு கரண்ட்டு பில்லு அதிகம் வராது. அது ஃபஸ்ட்டு ரீசன். அது மட்டும் இல்லை, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கவே கூடாது. ஏன் அப்படிங்கிறதையும், டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கினா எதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜு வாங்குறப்ப நீங்கள் நான் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜா இன்வெர்டர் ஃப்ரிட்ஜான்னு முதல்ல, அதாவது இன்பில்ட்லேயே இன்வெர்டர் ஃப்ரிட்ஜா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இந்த இன்பில்ட்டில் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் இருக்கிறத வாங்கினீங்கன்னா கரண்ட்டு பில் அதிகம் வராது, சவுண்டு வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து டஃப் கிளாஸ் டோரு. இதில் வந்து சின்ன அழுக்கு இருந்தால் கூட நமக்கு கிளாஸ் டோர்னால ஈஸியாக தண்ணி வச்சு துணியை வச்சு தொடச்சோம்னா ஈஸியாக தொடச்சிடலாம். அதனால் ரொம்ப இது நியூ மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த மாடல், அதனால் இதை வாங்கியிருக்கோம். டென் இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. கிளாஸ் டோர்னால உங்களுக்கு ஈஸியாக எதையும் துடைக்க முடியுது. ஆனால் குழந்தைங்க இருந்தால் மட்டும் இதை பார்த்து வச்சுக்கணும். மிரர் இல்லையா, நல்ல டஃப் கிளாஸ் டோர் தான். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கிளாஸ்லாம் வந்து நல்லா திக்காக இருக்குது. இருந்தாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பார்த்து வச்சுக்கலன்னா இந்த கிளாஸ் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு மாற்ற மாட்டாங்க. நம்ம அப்புறம் வாரண்டியில் வராது, நம்மளாக தான் அமௌண்ட்டு கொடுத்து மாற்றுற மாதிரி ஆகிடும். ஆட்டோமேட்டிக் டீஃப்ராஸ்ட் வாங்குறது பெஸ்ட்டாக, டீஃப்ராஸ்ட் வாங்குறது பெ பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கை விட டீஃப்ராஸ்ட்டு நம்ம ஆர்டினரியாக பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இதுதான் வந்து லாங் லைஃப் வரும். முதல்ல நான் வச்சுருந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு, இப்போ வாங்கி இருக்கிறது நம்மளாக மேனுவலாக பண்ணக்கூடிய டீஃப்ராஸ்ட் மெத்தடு தான். பெரிய ஃப்ரிட்ஜை விட சின்ன ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், நிறைய காயெல்லாம் வாங்கி உள்ளே போட்டு டம்ப் பண்ணி வைக்க மாட்டோம். அடுத்தது நிறைய பழைய குழம்பு பழைய ரசம்னு தூக்கி நிறைய சேவ் பண்ணி வைக்க மாட்டோம். சின்ன ஃப்ரிட்ஜாக இருந்தால் கரெக்டாக அப்பப்போ நம்ம தேவையானதை சமைச்சு தேவையானதை வைப்போம். நம்ம ஹெல்த்தியான லைஃபு நமக்கு கிடைக்கும். பெருசாக இருந்தது அப்படின்னா கிடைக்கிற அத்தனையும் நான்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதனால தான் இப்போ சின்ன ஃப்ரிட்ஜு போதும் அப்படின்னு வாங்கினேன். என்னை பொறுத்த வரையும் ஸ்மால் சைஸு மூணு நாலு மெம்பர் இருக்கிற வீட்டில் போதும்.